SPT Farm channel நண்பர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். அன்னைக்கு நாம் இந்த வீடியோ பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, 2 சினை மாடுகள் ஒரு கன்று மாடு ஆகிய 3 மாடுகளோட விற்பனை பதிவு தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த 3 மாடுகளும் விற்பனைக்கு எங்கே இருக்குது, என்ன விலை சொல்கிறாங்க, என்ன கன்று இருக்குது, எவ்வளோ கறவை சொல்கிறாங்க, இது எல்லாமுமே இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஃபஸ்ட் டைம் நம்ம சேனல் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோ பாருங்கள். அதுக்கு முன்னாடி வீடியோ முழுவதுமாக ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டு மாட்டின் உரிமையாளர் கால் பண்ணி பேசி இந்த 3 மாடுகளையும் நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. முதல் மாட்டுக்கான டீட்டெயில் அப்படின்னு நான் பார்த்தோம்னா, இது ஒரு இரண்டாம் ஈத்து ஜெர்சி மாடுங்க. மொட்டை டைப்பில் அழகான முகலட்சணத்தில் நல்லா நீட்டு போக்கான மாடுங்க. வெறும் 6 பல்லில் ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. அழகில் சிறந்த மாடுங்க. இதோட முகத்தை பார்த்தா ரொம்ப சூப்பராக இருக்குல்ல அப்படின்னு தோன்ற அளவுக்கு இருக்குது. அந்த அளவுக்கு அழகான முகலட்சணத்தில் மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, தலைச்சனுக்கு 12 லிட்டர் கறவை தந்த மாடு இந்த இரண்டாம் ஈத்துக்கு ஒரு 14 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். இளம்பொருளுங்க, 6 பல்லுக்கு ரெண்டாம் ஈத்துக்கு சினையாக இருக்கக்கூடிய மாடு. மாட்டோட சினைத்தன்மை அப்படின்னு பார்த்தோம்னா 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரத்துலேருந்து 10 நாள் வரைக்கும் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல அருமையான உடல் அமைப்போட நல்ல நீட்டு போக்கில் இருக்கக்கூடிய மாடுங்க. இந்த மாடு விற்பனைக்கு எங்கே இருக்குதுன்னு நம்ம பார்த்தோம்னா, கரூர் மாவட்டம் புலியூர் அடுத்த குளத்துப்பாளையம் அப்படின்ற கிராமத்தில் நண்பர் சதீஷ் அவர்கள்கிட்ட தான் விற்பனைக்கு வந்திருக்கேன். தமிழ்நாடு முழுக்க டிரான்ஸ்போர்ட்டேஷன் அவைலபிள் தான். எங்கே கேட்டாலும் மாட்டை டெலிவரி பண்ணி தரலான்றாங்க. டிரான்ஸ்போர்ட் வாடகை தனியாக வந்துடும். மாடு சேஃபாக பொறுப்பாக கொண்டு வந்து சேர்க்கறது மாட்டின் உரிமையாளர் பொறுப்புங்க. தாராளமாக மாடு பிடிச்சிருந்தது அப்படின்னா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாம். இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு பார்த்தா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. இரண்டாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அது ஒரு ரெட்டின் ஜெர்சி மாடுனா இது ஒரு பிள்ளை ஜெர்சி மாடுங்க, இல்லை ஒரு செவலை ஜெர்சி மாடு அப்படின்னு கூட சொல்லிக்கலாங்க. இதுவும் ஒரு இரண்டாம் ஈத்து சினை மாடு தான். 9 மாதம் சினையாக இருக்குது. மாடு கண்ணினை ஒரு வாரம் டு 10 நாள் டைம் பிடிக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு. இந்த மாட்டோட கறவை திறன் அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு நாளைக்கு 15 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். மாடு நல்ல குறுங்கால் மாடு, நல்ல அழுத்தமான மாடுங்க. பழைய வர்க்க ஜெர்சி மாடுங்க. நல்ல ஒரு முகலட்சணமான அருமையான ஒரு ரெண்டாம் நீத்து மாடாக இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கொடுக்கறதுக்கு நல்ல ஒரு ஏதுவான மாடாக இந்த மாடு அமைஞ்சிருக்குன்றதுல எந்த டவுட்டுமே கிடையாதுங்க. மாடு பார்க்க அவ்வளோ குவாலிட்டியில் நல்லா அற்புதமான மாடாக விற்பனைக்கு வந்துருங்க.
மாடு நோட்டம் பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு நல்லாவே தெரியுங்க மாடு எந்த அளவுக்கு கறவை கொடுக்கும் அப்படின்றது. அதே போல் மாட்டோட மடி அமைப்பு நீங்கள் வீடியோவில் பார்த்தீங்கன்னாலும் தெரியும், நல்ல கறந்த மாடுங்க. ஸோ கறவை தாராளமாக கொடுக்கும், மடி நல்லா பெருசாக எடுக்கும் அப்படின்னு தெரிவிக்கிறாரு மாட்டின் உரிமையாளர். நல்ல பெரும் மடியாக எடுத்து தான் மாடு கண் இறங்கும் அப்படின்றாரு. ஸோ மாடு பார்க்க நல்லா குவாலிட்டியாகவும் இருக்குது, நல்ல கறவைத்திறன் கொண்ட மாடாகவும் இந்த மாடு வந்து அமைஞ்சிருக்குங்க. அதில் எந்த சந்தேகமும் கிடையாதுங்க. இந்த மாட்டுக்கும் சுழி சுத்தமாக இருக்குன்றாங்க. மடி கூச்சம் கிடையாது, யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். தண்ணி தீவனம் எல்லாமே நல்லா எடுத்துக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். ஸோ உங்கள் லாங் டிரான்ஸ்போர்ட் மாடு எடுக்கக்கூடிய நண்பர்கள் ஒரு மாடு எடுக்கிறதுக்கு பதிலாக 2 மாடோ இல்லை 3 மாடோ எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு டிரான்ஸ்போர்ட் வாடகைக்கும் உங்களுக்கு ஒரு 10 ரூபா கட்டுப்படி ஆகுங்க. ஸோ மொத்தமாக 3 மாடுகள் விற்பனைக்கு வந்திருக்கு. எல்லாமே நல்ல கறவை திறன் கொண்ட நல்ல ஜாதி மாடுகளாகவே அமைஞ்சிருக்குங்க. எந்த மாடு பிடிச்சிருக்கோ அதை பர்டிகுலராக பேசி கேட்டு தாராளமாக எடுத்துக்கலாங்க. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 64,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. ஸோ 2 மாடுகளுமே, அதாவது முதல்ல பார்த்த 2 மாடுகளுமே தலா 64,000 64,000 விற்பனை விலை, முன்பின்னே அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயிலை பார்க்கலாம் வாங்க. மூன்றாவது மாட்டோட டீட்டெயில் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா இது ஒரு சிந்து கிராஸ் மாடுங்க. இந்த மாடு இது ஒரு இரண்டாம் ஈத்து மாடு அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. நல்ல குவாலிட்டி மாடுங்க, நல்ல பெருமடி அமைப்பு கொண்ட மாடு, செம்மையாக இருக்குது மடி அமைப்பாக்க. தலைச்சனுக்கே இந்த மாடு ஒரு நாளைக்கு 15 லிட்டர் கறவை கொடுத்து தான் இந்த ரெண்டாம் ஈத்துக்கு ஒரு 17 லிட்டர் வரையிலும் கறவை எடுத்துக்கலாம் அப்படின்னு தெரிவிக்கிறாங்க. இந்த மாடு இன்னைக்கு காலையில் சுமார் ஒரு 11 மணி அளவில் அழகான ஒரு கிடாரி கன்று இருக்குது அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். மாடும் கண்ணு ஈனிருச்சுங்க. 17 லிட்டர் கறவை கேரண்டி அப்படின்றாங்க. மாட்டை நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை திறனை கறந்து பார்த்துக்க, அதாவது அந்த சீம்பாலை கறந்து பார்த்தோம்னாலே மாடு ஒரு 15 நாள் கழித்து எந்த அளவு கறவை வரும் அப்படின்றத நம்ம அசியூம் பண்ணிடலாம். ஸோ நீங்கள் நேரில் போய் பார்த்து அவங்க சொல்லக்கூடிய கறவை திறனை செக் பண்ணி மாட்டை எடுத்துக்கலாங்க. மாட்டோட காம்பு ஓலெல்லாம் பாருங்கள் எந்த அளவுக்கு இருக்குது அப்படின்றத. நல்ல நீட்டு காம்புங்க, நல்ல பழுப்பில் பால் வர மாதிரி வருதுங்க. நல்ல குணமான மாடாகவும் இருக்குது. யார் வேணால் பிடிச்சிக்கலாம், மேய்ச்சிக்கலாம். ரொம்ப தொந்தரவே கிடையாதுங்க. ரொம்ப சாதுவான மாடு அப்படின்னு தெரிவிச்சிருக்காரு மாட்டின் உரிமையாளர். இல்லை தாயை போல் ஒரு அழகான ஒரு கிடாரி கன்றுன்னு இருக்குது. அதுவும் ஒரு பாசிட்டிவாக பார்த்துக்கலாங்க. அதுவும் ஒரு நல்ல பால் வர்க்கமான மாடாக வரும் இன் ஃப்யூச்சரில். மாடு பார்க்க நல்ல குவாலிட்டியாகவே இருக்குது. அட்டகாசமான முகலட்சணத்தில் இருக்குது. நல்ல மடியமைப்போடு இருக்குது. அருமையான உயரத்தில் நல்ல நீல நெட்லேயே இந்த மாடு வந்து விற்பனைக்கு வந்துருங்க. பிடிச்சிருந்தா தாராளமாக நீங்கள் ஜோடி மாடுகளும் நீங்கள் சேர்ந்தா போல் எடுத்துக்கலாம், இல்லை 3 மாடுகளையும் நீங்கள் எடுத்துக்கலாங்க. எல்லாமே நல்ல குவாலிட்டி மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு.
இந்த மாட்டுக்கான பல் பார்த்தோம்னா கடைப்பல் முளைப்பு அப்படின்னு தெரிவிச்சிருக்காருங்க மாட்டின் உரிமையாளர். நல்ல ஒரு குவாலிட்டி மாடுகள் தான் மூணுமே. கண்ணு மூட்டு எடுக்கலாம். மொதல் மாடு 14 லிட்டர், இரண்டாவது மாடு வந்து 15 லிட்டர், மூன்றாவது மாடு 17 லிட்டர் கறவை. இந்த மாட்டுக்கான விற்பனை விலை அப்படின்னு நாம் பார்த்தோம்னா ரூபாய் 69,000 ரூபா சொல்கிறாங்க. அந்த விலையை முன்பின் அனுசரித்து கொடுக்கலாம் அப்படின்னு நண்பர் தரப்புலேருந்து தெரிவிச்சிருக்காங்க. மாடு பிடிச்சிருந்தா நண்பர் சதீஷ் அவர்களை காண்டாக்ட் பண்ணி பேசி விற்பனை விலையை அனுசரித்து மாட்டை எடுத்துக்கலாங்க. மூன்றுமே நல்ல சிறந்த மாடுகள் தான். சுழி சுத்தம் கொண்ட மாடுகளாகவே விற்பனைக்கு வந்திருக்கு. மூணு மாடுகளை ஜோடியாக எடுத்தால் முன்ன பின்னே அனுசரித்து கொடுத்துடலாம்.